அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எந்த காரியத்திலையுமே ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எல்லாவற்றிலையும் ஒரு சில தடைகளும் தாமதமும் வந்து அதுக்கப்புறம் தான் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கடந்த ஓராண்டு காலமாகவே குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த 2025 அப்படிங்கிறது உங்களால் மறக்கவே முடியாது. வாழ்நாளையில் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கும். இந்த 2025 இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வெற்றி, வேலையிலையும் தொழிலையும் குடும்பத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க அவர் வழி செய்வார். உங்களுடைய சொந்த ஜாதக விவரங்களை அவர்கிட்ட கால் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வர்றதுக்கு அவர் நல்ல ஒரு ஆலோசனை வழங்குவார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலிமா ஏதாவது ஒரு பெருமை சேர்க்குற மாதிரி ஒரு விஷயம் இந்த ஆண்டில் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கவனமுடன் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி நிறைந்த ஒரு ஆண்டாக அமையும். சந்தோஷத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய நிதானத்தையும் இந்த டைமு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய பாராட்டை பெறத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமும் கூடுதல் உழைப்பும் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த மெத்தன போக்கெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய கடினமான உழைப்பை போடுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வியாபாரம் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்கிற மாதிரியோ அல்லது வெளியில் போய் தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையோ இந்த டைமு உண்டாகும். புதிய சிக்கல்கள் ஒரு சிலருக்கு வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவியில் மாற்றமோ அல்லது இடமாற்றமோ அல்லது சம்பள மாற்றமோ ஏதாவது ஒன்று இந்த ஆண்டில் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க உங்களுடைய சாமர்த்தியம் உங்களுடைய கடினமான உழைப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். பெண்களை பொறுத்தவரையிலும் மனதில் ஒரு இனம் புரியாத வீண் குழப்பம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு மற்றவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேளுங்க. உங்களுடைய முன்னோர்கள் அல்லது உங்களுடைய நலம் விரும்பிக்கிட்ட இந்த ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. கடந்த ஆண்டில் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த ஆண்டு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விளையாட்டுலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. விளையாட்டு சாதனங்கள் பயன்படுத்தும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வீண் ஒதுங்கி இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவு போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு சுப செய்தி இந்த ஆண்டில் நடைபெறும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க அரசு விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை உங்களுடைய முன்னோருக்கிட்டேயும் நீங்களும் யோசித்து செயல்படுங்க. தீர்க்கமாக யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இதுனா வரையிலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை அதிகம் யாரும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டு உங்களுடைய புத்தி சாதுர்த்தியத்தால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது பணம் நிதி சம்மந்தமாக ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு முறைக்கு 2 முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்பந்தத்தால் சின்ன சின்ன இடமாற்றமோ பணிமாற்றமோ இந்த டைம் ஏற்படும். உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னே அதை சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைந்திருக்கு. உறவுகள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதனால நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நெருப்பு சம்மந்தமாகவோ அல்லது இரும்பு சம்மந்தமாகவோ வேலை செய்யும்போது ரொம்ப எச்சரிக்கையாக செய்யுங்க. செலவுகள் செய்யும்போது கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் சின்ன சின்ன தடைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உடலில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது இந்த பெண்களுக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் எதிர்கால நலனுக்காக அதிகமாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வருடம் வீண் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் உறவினர்களால் ஏதாவது மனம் வருந்துற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீண் அலைச்சல் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி ஒரு சிலருக்கெல்லாம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் அமைஞ்சிரும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, அனுசரணையாக இருங்க. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உற்றார் உறவினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உறவினர்கள் பேசும்போது கூட வார்த்தையில் கொஞ்சம் இனிமையான வார்த்தைங்க, கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பெரியவங்களுடைய சொல்லை கேட்டு நடந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஆண்டாக அமையும். மிருக சீரிஷம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய நிதானம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மறைமுகமாக சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். அதே மாதிரி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் இந்த அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி எதை பற்றியும் இந்த டைமு கவலைப்படாமல் நிதானமாகவும் பொறுமையாகவும் யோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். திருமண வயதில் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சுபகாரியம் இந்த ஆண்டில் நடைபெறும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனை குறையக்கூடிய ஒரு ஆண்டு. அதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் போன ஆண்டெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இந்த ஆண்டில் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் பெரியவங்களோட சொல்ல கேட்டு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னாவே இந்த ஆண்டு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இந்த ஆண்டில் நிறைவேறும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. தடைகள் அனைத்துமே நீங்கும். உங்களுடைய காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.